வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 9ஆம் திகதி இன்றைக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வீடியோ போடுவோம்னு பார்த்தேன். முதலாவது வந்து எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் அண்ணாவை காணையில் யாராவது கண்டுபிடிச்சு எங்கேயாவது இருந்தால் ஏழுமண்டா சொல்லுங்க. எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் எங்களுடைய இதுக்கும் வரையில, பட்ஜெட் தொடர்பான விவாதங்களுக்கும் வரையில, காணையில் நான். அதே நேரத்தில் வந்து மற்ற அடுத்தடுத்த நாட்கள்லையும் காணையில். உங்களுக்கு தெரியும், செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பாக கடுமையான விமர்சனங்களோட அவர்களுடைய கட்சிக்குள்ள இருந்தே பிரச்சனைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு நன்றாகவே தெரியும், அதை நான் சொல்ல தேவையில்லை. எது தொடர்பானன்னு சொன்னால், அவருடைய அன்புக்குரிய பெண் ஒருவருடைய ஆண் நண்பர் ஒருவர் தூக்கிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா, தூக்கிட்டு தற்கொலை செய்தாரா என்கிற ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போய்க்கொண்டிருக்கிறது. அது தொடர்பான முறைப்பாடுகள் போலீசாருக்கு வழங்கப்பட்டும் போலீசார் சரியான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்கிற ஒரு தொடர்பான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எந்த கருத்துக்களையும் ஊடகங்களுக்கு தெரிவிக்கவில்லை. அதே நேரம் அவருடைய கார் தானாகவே நின்ற இடத்திலே சீட்டில் ஆரம்பித்து எரிய ஆரம்பித்திருக்கிறது. ஸோ அந்த காருக்குள் ஏதாவது தடயங்கள் அம்பிடலாம்ன்றதால காரை எரித்திருக்கிறார்களா, அல்லது வந்து வேறு ஏதும் காரணங்களாக கார் தானாகவே தீப்பற்றி கொண்டதா, அல்லது ஏஐயால கார் எரிந்ததா என்பது தொடர்பாக ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி ஒன்று மக்களுக்கு மத்தியில் இருக்குது. அப்போ எல்லாரும் கேட்பினம் என்னென்றால், செல்வம் அடைக்கலநாதன் கொலை செஞ்சா உனக்கு என்ன? செல்வம் அடைக்கலநாதன் அவற்ற கார் எரிஞ்சா உனக்கு என்ன? உனக்கு என்ன வயிறு எரியுதா? அவர் பொம்பளை ஒரு ஆளோட தொடர்புல இருக்கிறது உனக்கு எரிச்சலாக இருக்கிறது. இல்லாதவன் தான் எரிச்சலப்படலாம். ஸோ பகோடா சாப்பிட முடிந்தவனுக்கு பகோடா கடையை பார்த்து எரிச்சல் படைய தேவையில்லை. ஆனால் ஒன்று, நான் பகோடா சாப்பிடுவேன் இல்லை, அந்த பழக்கமும் எனக்கு கிடையாது. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இப்போ எனக்கு இப்படியான விமர்சனம் ஒன்று வந்தால் நான் அதை நேரடியாக ஃபேஸ் பண்ணுவேன். இப்போ கௌசல்யா தொடர்பான விமர்சனம் எனக்கு வைக்கப்பட்ட போது அவளும் நான் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஃபேஸ் பண்ணினாங்க. கௌசல்யாவை பின் சீட்டிலே ஒளித்து கொண்டு போவதும் இல்லை நான். அதே நேரத்தில் கௌசல்யாவோட வீடு, பரம்பரை, அவரோட குடும்பம் எல்லாருக்குமே கௌசல்யா எனக்கு அரசியல்லையும் சரி, என்னுடைய வழக்குகள்லையும் சரி, எனக்கு அட்வைஸ் பண்ணுவதிலையும் சரி, என்னோட முரண்டு பிடிப்பதிலையும் சரி, எனக்கு அவள் ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கிறாள், ஒரு தாய்க்கு சமனான உந்து சக்தியாக இருக்கிறாள் என்பதுதான் இப்போது எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை. அதோட நான் LGBTQ நவே இல்லை. ஆகவே எங்களுடைய கட்சியில் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சமமாக இருப்பார்கள். நாங்கள் தனியாக ஆண்களுடன் திரிவதும் இல்லை, தனியாக பெண்களுடன் திரிவதும் இல்லை. ஆண்களும் இருக்கிறார்கள், பெண்களும் இருக்கிறார்கள். பிராசன்னா ஜெகதாஸ் உட்பட நல்ல எதிர்காலத்திலே மக்களுக்கு உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு சில பேரும் என்னோட இருக்கிறார்கள். இதில் யார் எப்போ மாறி போவார்கள்னு எங்களுக்கு தெரியாது. கௌசல்யா மாறலாம், நான் மாறலாம், பிரகாசனா மாறலாம். ஆனால் அவரவருடைய மாற்றங்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். எங்களோட நின்ற கன பேர் மாறிப்போய் இப்போது துரோகிகளாக இலங்கைக்கு மறுபடியும் வந்து முகம் கொடுக்க முடியாத நிலைமையில் என்னுடைய நண்பன் மயூரன் கூட இன்று பாராளுமன்ற உறுப்பினராக இன்று எனக்கு நின்ற சகல உதவிகளையும் செய்து அவனே ஒரு தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்டு நல்லா செஞ்சிருக்கலாம். ஆளுமை உள்ளவன். ஆசை யாரைத்தான் விட்டது? எல்லாருக்குமே தலைவராகணும், எல்லாருக்குமே மேதகு ஆகணும் என்ற ஆசை யாரைத்தான் விட்டது? பண ஆசை யாரைத்தான் விட்டது? ஆகவே நாங்கள் அப்படியான துரோகிகளை வெள்ளனவே இனம் காட்டியிருக்கிறோம். சரி, இந்த எங்களுடைய செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக அவருடைய கட்சிக்கு இல்லை. இப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்சியில் தலைவராக இருக்கும்போது அவருக்கு எதிராளிகள் கனவேர் இருப்பார்கள், தலைவரை விரும்பாதார்கள். ஆனால் என்னோட கட்சியில் அப்படி எதிராளிகள் யாருமே இல்லை. கட்சியிலிருந்து அடுத்த நாள் விலக்கப்பட்டுருவார்கள். நான் எனக்கு சரியான என்கிற விடயங்களை கலந்து ஆலோசித்து செய்வேன். சில விடயங்களை நானாகவே முடிவெடுப்பேன். எல்லாரும் கேட்கலாம், நீங்கள் ஒரு கட்சி அமைச்சு கொண்டு நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னு. இல்லை, இந்த கட்சி என்பது உருவாக்கப்பட்டது என்னால், என்னுடைய பெயராலையும் என்னுடைய இழப்புகளாலையும் நான் இந்த மக்களுக்கு அர்ப்பணித்த விடயங்களாலையும் தான் இந்த கட்சி உருவாக்கப்பட்டது. இந்த கட்சியில என்னுடைய நடவடிக்கைகள் பிழை என்று சொன்னால் அவர்களை தனிப்பட்ட ரீதியில் விளங்கப்படுத்தேன். இது இப்படித்தான், இது பொலிட்டிக்ஸ், இது நார்மல். இப்போ கௌசல்யா பல தடவைகளில் என்னோட முரண்டுபட்டிருக்கிறார் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக. நான் இப்போது அவாட வழிக்கு வந்திருக்கிறேன், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஓ, தையிட்டி விகாரை தொடர்பாக நாங்கள் வழக்குகளை போட்டு அந்த விகாரையை இருந்த இடத்துல இல்லாமல் பண்ண வேணுமென்கிற முடிவுக்கு நான் வந்திருக்கிறேன் கௌசல்யாவினுடைய ஒரு வருட நெருக்குதலின் பின்னர். ஆனால் அதை சும்மா ஏமாத்துறதுக்கு நான் தயாராக இல்லை. போயா நேரங்களில் விசரங்கள் மாதிரி அதில் போய் நின்று குளறதுக்கு நான் தயாராக இல்லை. சட்ட ரீதியான நடவடிக்கை, அரசியல் ரீதியாக மிக காத்திரமான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். அதை சிங்கள மக்களுக்கு மத்தியிலையும் சிங்களத்திலையும் சொல்லி அவர்களுக்கு புரிய வைத்துக்கொண்டு அவர்களுடைய அரவணைப்போடு போவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். சர்வதேச ரீதியில் இந்த தையிட்டி விகாரை ஒரு பெரிய விடயமாக நான் என்னை சந்தித்த எம்பி மாரிடம் கதைத்திருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். பொதுமக்களுடைய காணியில விகாரையை கட்டி போட்டு கும்பிடுகிறார்கள், பொதுமக்கள் ரோட்ல இருக்கிறார்கள் என்பதை விளங்கப்படுத்தியிருக்கிறேன். அவர்கள் நம்பவில்லை. அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் செய்யாத ஒரு கவர்மெண்ட் அப்படி வந்து செய்யுமான்னு சொன்னா அப்படி செய்யுது எங்கட ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட். GSP plus தொடர்பான அதுக்கு பொறுப்பான பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அந்த தலைவருக்கும் பிரதி தலைவருக்கும் இந்த விடயங்களை சொன்னபோது அவர்கள் நம்பல. நோ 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 நோ, அப்படியெல்லாம் இல்லை. ஸோ இப்போ எனக்கு ஆங்கில ஆர்டிக்கிள்களை தேடி அல்லது தமிழ் ஆர்டிக்கிள்களை தேடி, பேப்பர்களில் இருக்கிற ஆர்டிக்கிள்களை தேடி அவர்களுக்கு ஆதாரங்களாக சமர்ப்பிக்க வேண்டியிருக்கும். பாராளுமன்ற கன்சார்ட்டுகளை கதைக்க வேண்டிய கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கொடுத்து அவர்களை நம்ப பண்ணுவதற்கு எனக்கு கொஞ்ச நாள் செல்லும், அதான் பிரச்சனை. ஸோ சர்வதேச ரீதியில் இப்போ எல்லாரும் என்ன பின்னா தையிட்டி விகார இடத்துல அர்ச்சுனா பிள்ளை விட்டேன். இல்லை, நான் ஒரு நாளுமே மக்களுடைய விஷயத்தில் பிள்ளை விடுறேன். நான் அதை ஆறுதலாக ஆழமாக இப்படி அடிக்கணுமா அப்படி அடிக்கணுமா எனக்கு தெரியும். நித்திர கொண்டவனை எழுப்பி நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நித்திர கொண்டா விட்டிருந்தாலே சோழி இல்லை. ரைட், விடயத்துக்கு வருவோம். இந்த எங்களுடைய செல்வம் அண்ணா அடைக்கலநாதன் அண்ணாவினுடைய ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருக்கிறது. அவருடைய கட்சிக்குள்ள இருந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருக்கிறது அவருக்கு எதிராக. ஸோ இதை பொறுப்பு கூறலோட நான் போடுறேன். இது முகப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வீடியோ. இது ஒருவருடைய தனிப்பட்ட கருத்து தான். ஆனால் அவருடைய கட்சியிலிருந்து வந்த கருத்தாக தான் நான் இதை பார்க்கிறேன். ஆகவே இதை பொதுமக்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இப்படியான விடயங்கள் தான் இந்த கட்சிகளுக்குள்ள இருக்கிறதுன்றது. இதை செல்வம் அடைக்கலநாதன் எம்பி அவர்களை எப்படியாவது ஜெயிலுக்கு அனுப்பணுமெண்டோ, அல்லது வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன் இந்த புளொட் குழுக்கள் இவர்களை வந்து ஜெயிலுக்கு அனுப்ப வேணும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் கொலைகளை எல்லாம் அனுமதி.
எல்லோருக்கும் வணக்கம். நான் திருகோணமலையிலிருந்து கான்ஸ். என்னன்னு சொன்னால், இந்த செல்வம் அவருக்கும் அவருக்கு ஆதரவாக இருக்கிற ஒரு சிலருக்கும் இந்த பதிவை நான் போடுறேன். இந்த அவர் ஒரு கத்தோலிக் ஆள், அதால் அவருக்கு இந்த வசனத்தையும் காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த அதிகாரத்தை ஃபுல்லாக வாசித்து பாருங்க. செல்வமன்னன் என்னன்னு சொன்னால், நீங்கள் கத்தலிக்காரன், சில நேரத்தில் பைபிளை தொட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வேதாகமத்தை அதை எடுத்து வாசித்து பாருங்க, அதில் உங்களை புத்தி தெளியும். பரஸ்திரியின் உதடுகள் தேன்கூடு போல் ஒழுகும், அவள் வாய் எண்ணெயினால் மிருதுவாயிருக்கும். 4வது வசனம், அவள் செய்கையில் முடிவோ எட்டியை போல கசக்கும், இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல கூர்மையாயிருக்கும். அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும், அவள் நடைகள் பாதாளத்தை பற்றி கொள்ளும். இது நாங்க என்னன்னு சொன்னா, நீங்க வந்து தொடர்ச்சியா பொம்பளை விபச்சாரம் செய்யறதால இந்த இதை சொல்றேன். இந்த 5ஆம் அதிகாரம் நீதிமொழிகள், அந்த அதிகாரத்தை ஃபுல்லா வாசிச்சு பாருங்க. அது வந்து 23 வசனம் இருக்கு. அது உங்களை நல்ல வடிவா அதை வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவு தெரியும். நீங்க ஒரு கத்தலிக்காரன், நிறைய ஃபாதர்ஸ்மாரோட பழகுறீங்க. இவர் பழகுற ஃபாதர்ஸ்மாராவது இவருக்கு நல்ல புத்தியை சொல்லுங்க. இவருக்கு இந்த வேதாகமத்தை எடுத்து சொல்லுங்க. இவர் ஒரு ஒழுங்கான கத்தலிக் கிறிஸ்தவ கத்தலிக் பின்னணியில வந்தவர், இவர் அம்மா அப்பா எல்லாம் ஒழுங்கான ஆட்களா இருந்தா இவருக்கு இதை எடுத்து சொல்லுங்க. நீங்க வந்து நாங்க நிறைய அவதானிச்சிட்டோம், நீங்க வந்து திருந்துற மனுஷனே இல்லை. இன்றைக்கு வரலாறு டெலோட வரலாறு தெரியாத ஆட்கள் வந்து ஃபேஸ்புக்லையும் அதுல இதுலையும் டெலோ கேவலப்படுத்துறாங்க. இன்றைக்கு சிறியண்ணா அவரோட சேர்த்த 336 போராளிகள், அதுக்கு மேற்பட்ட போராளிகள் எல்லாம் தமிழீழத்துக்காக அர்ப்பணிச்சு தங்களோட குடும்பத்தை விட்டுட்டு தியாகம் செய்தாங்க வாழ்க்கை. அன்றைக்கு சகோதரப்படியில் செய்த அவ்வளவும் இப்ப செல்வம் அடைக்கலான்னு செய்யற இந்த விபச்சாரத்தால இது சரி, அன்றைக்கு செய்தது சரி என்று சொல்லி வரலாறு தெரியாத முட்டாள்கள் சொல்லி கொண்டிருக்காங்க.
டெலோக்கு ஒரு வரலாறு இருக்கு. தங்கத்துரண்ணன் வந்து ஒரு ஒழுக்கம் உள்ள தலைவர். அவருக்கு ஒரு குடும்பம் இருந்தது, அவருக்கு ஒரு ஒழுக்கம் இருந்தது. அவரோட குடும்பத்துல எப்படி தன்னை நல்ல ஒரு தகப்பனா இருந்தாரோ அதே மாதிரி இயக்கத்திலேயும் ஒரு நல்ல தகப்பனா இருந்திருக்கு. அவரோட பழகினாக்கள் நிறைய பேர்கிட்ட நாங்க கதைச்சதுல தெரிஞ்சு கொண்டோம். அதுக்கு பிறகு சிறிய வந்து அவர் ஒரு தகப்பன் இல்லை, கல்யாணம் கட்டல, ஆனா அவர் தகப்பன் மாதிரி போராளிகளை கவனிச்சார். அவரும் ஒரு ஒழுக்கம் உள்ள குடும்பத்துல வந்து அடுத்த தலைவர், இரண்டாவது தலைவர் டெலோக்கு, அவரும் நல்ல ஒழுக்கமான மனுஷன். அடுத்தது மூன்றாவது தலைவராக குவன் சாப்பண்ணன், அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு நல்ல தகப்பன், நல்ல தகப்பன் மாதிரி போராளிகளையும் நல்ல தகப்பன் மனதோட, தகப்பன் மனதோட போராளிகளையும் டெலோ போராளிகளை வழிநடத்தினார். அவங்களோட இருந்த எல்லா போராளிகளுக்கும் தெரியும். மூன்று பேரும் தொடர்ச்சியா வந்த தலைவர்கள். அவங்க எல்லாம் ஒழுக்கம் உள்ளவங்க. நீங்க ஒரு சீர்கெட்ட ஒரு மனுஷன், ஒரு கெட்ட மனுஷன், தந்திர புத்தியும் கெட்ட நோக்கங்களும். அவங்க மூன்று பேர்ட்டையும் தந்திர புத்தி இருக்குல்ல, உங்கள்கிட்ட தந்திர புத்தி தான், வெளிப்படையா எதுவுமே கதைக்கிறது இல்லை, எல்லாம் கள்ள கபடம். அப்ப நீங்க வந்து தகுதி இல்லாத மனுஷன். ஏனெண்டா இந்த அருவருப்பான காரியம், அந்த பொம்புல வந்து இப்ப 30 வயது கிட்ட வருதுண்டா, அந்த பொம்புல வந்து 15 வயசுல இருந்து உங்களோட தொடர்புல இருக்கிறேன்னு சொல்லி நீங்க வாக்குமூலம் கொடுக்குறீங்க. வெக்கம் கெட்ட மனுஷன். அந்த வாக்குமூலத்துல நீங்க உங்களோட சொந்த குரல்ல வாக்குமூலம் கொடுக்குறீங்க, 15 வயசுல இருந்து நான் அந்த புள்ளையோட தொடர்புல இருக்கேன். நீ ஒரு மனுஷனா? இந்த 2009ஆம் ஆண்டு அழிஞ்ச பிறகு தமிழன் ஒட்டுமொத்தமா அழிஞ்சு இவ்வளவு நொந்து மோட்டுத்தனமா மொக்குத்தனமான தலைவர்களால மொக்கன்கள் மாதிரி வழிநடத்தி மக்கள் அழிஞ்சு நொந்து நூலாகி வந்த நேரம் அந்த குழந்தைய சிறுவர் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறான். நீ நல்ல மனுஷன்டா, நல்ல தகப்பனா, நல்ல தலைவனா இருந்திருந்தா அன்றைக்கு அந்த புள்ளைய அப்படி துஷ்பிரயோகத்துக்கு கொண்டு போகாம அதுக்கு படிக்கிறதுக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்து படிப்புக்கு உரிய வழிகளை செய்து அந்த பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு பராமரிப்பாளனா இருந்து அந்த பிள்ளையோட குடும்பத்தையும் வளப்படுத்தி நல்ல தொழில்களை ஏற்படுத்தி கொடுத்து அந்த குடும்பத்தையும் வளப்படுத்திருக்கணும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை நீ துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்கிறது படுகொலை. அது 18 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் உலகம் முழுவதும் ஆர் அந்த பிள்ளைகளுக்கு எந்த ஒரு பொருளை கொடுத்தோ மயக்கி எடுத்தா அது வந்து துஷ்பிரயோகம், படு குற்றவாளி. நீ ஒரு குற்றவாளி. அதால நீ வந்து அடுத்தது அது ஒரு பயங்கர புள்ள. அந்த 2009 அழிஞ்சு வன்னியிலேருந்து வந்த ஒரு புள்ளைய நீ பிடிச்சி இப்படி செய்யறான்டா, அப்படி எதிரிதான் செய்தான் அதை. ஆனா துரோகி நீ என்றா எவ்வளவு புள்ளைகளை நாசமாக்கி இருக்கிறார்கள். அது அப்படி தப்பி வந்த புள்ளைகளை எதிரிகள் பொம்பளைகளை நாசமாக்கி இருக்கிறார்கள். அதுல நீயும் ஒரு பங்காளி ஆயிட்டா. நீ ஒரு கெட்ட மனுஷன், எங்களுக்கு அருவருப்பா இருக்கு. நீ தலைவரா இருக்கிறது தகுதி இல்லை டெலோக்கு. டெலோவுல ஒழுங்கான ஒழுக்கம் உள்ள நிறைய பேர் இருக்காங்க. ஒழுக்கம் உள்ள தகப்பன்மார் இருக்காங்க. குடும்பம் பிள்ளைகள் ஒழுக்கத்தோட இருக்காங்க. அவங்க கட்சியில இப்பயும் இருக்காங்க, அவங்க வெளிநாடுகள்ல இருக்காங்க, இலங்கையில இருக்காங்க, எல்லாம் ஒழுக்கமா அந்த கட்சியை அதுல இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் நீ ஓரம் கட்டி உன்ன மாதிரி 2-3 கழுசறையில வச்சு கட்சியை சீரழிக்கிறீங்க. என்னடா நீங்களாம் மனுஷனா? நீங்க ஒழுக்கமுள்ள மனுஷனா இருந்திருந்தீங்கன்னா இப்போ விட்டுட்டு போயிருப்பான். நீ இன்னும் விலக மாட்டேன் விலக மாட்டேன் தடுமாறி கொண்டிருக்கிறா. நீ விலக மாட்டேன், நீ களி சாப்பிட போறா. அடுத்தது அந்த நீ வந்து துஷ்பிரயோகம் செய்த பொம்பளை புள்ள அந்த குழந்தைய இப்ப அது பெரிய ஆளா இருக்குது. அதை ஒருத்தன் சுரேஷ் என்றவன் திருமணம் முடிக்கிறதுக்கு அதை கூட்டிட்டு போயிருக்கான். அப்ப நீ நல்ல மனுஷன் அதையும் நீ விட்டு கொடுத்துருக்கணும். நீ உன்னால துஷ்பிரயோகம் படுத்துக்கு அவனும் அவன் இருக்கான், அவன் கல்யாணம் கட்டி அந்த புள்ளையோட வாழ போறான்னு சொன்னா நீ அதுக்கு முன்மாதிரியா விட்டு கொடுக்கணும். சரி, நீ இந்த செய்த பாவங்களுக்கே நான் பிரயாச்சித்தை தேவையில்லாம இருக்கிறேன், நீ தேவையில்லை இந்த பாவம்னு சொல்லி நீ விட்டுட்டு அந்த சுரேஷரை விட்டுக்கணும். அவனுக்கு டோர்ச்சர் பண்ணி அவன் வந்து பயத்துல தலைமை குழுவில் இருக்கிற நல்ல ஆக்கள்கிட்ட எல்லாம் டெலோவில் எல்லாருக்கும் அந்த வாய்ஸ் கட்டை போட்டு அவன் வந்து எல்லார்ட்டையுமே சொல்லி தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுறேர், கொலை அச்சுறுத்தல் விடுறேர், உங்களோட வாக்கு மூலத்திலேயே இருக்குது, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, நான் ஆரண்டு காட்டுவேன்டா, நான் உன்னை ரிவெஞ்ச் எடுப்பேன்டா எல்லாம் இருக்குது. அதெல்லாம் படு ஆபத்தானது. நீ ஏதோ ஒரு வழியில சூழ்ச்சி செய்து இன்றைக்கு அவனை தூக்குல தொங்க வச்சிருக்கான். நாங்க அறிகிற விதத்துல அந்த பொம்பளைய நீ திருப்பியும் உன்னை கண்ட்ரோலுக்குள்ள எடுத்திருக்கிறா. அந்த பொம்பளை திருப்பி மன்னாருக்கு வந்திருக்குது. அது உண்ட காசு பணப்பலத்துல நீ செய்து கொண்டிருக்கிறான்றது எங்களுக்கு தெரியுது. நீ பணப்பலத்தை வச்சு நிறைய காலம் ஆடி இருக்கலாம். 2009ஆம் ஆண்டு ராஜபக்ச பரம்பரை ஆட்சி இருந்துச்சு. அதுக்கு பிறகு ரணில் ஆட்சி இருந்துச்சு. ரெண்டு ஆட்சியும் உனக்கு நல்ல ஆசீர்வாதமான ஆட்சி. அந்த டைம்ல உனக்கு யாரும் கேட்க இயலாது, பார்க்க இயலாது, நீதி நடக்காது, போலீஸ் தண்ட வேலையை செய்யாது, லஞ்சத்தை வேண்டிட்டு இருக்கும், நீதித்துறை எல்லாமே முடங்கி இருந்தது. இப்ப நல்ல சாப்பாடும் நல்ல சாப்பாடு பொம்புல, இதுதான் உண்ட திட்டம். இது என்னடா கேவலங்கட்ட திட்டம்? உனக்கு பின்னுக்கு 2-3 பேர் அடிவருடிகள் அந்த ஜால்ரா அடிக்கிறாங்க, உன்னை விலத்தக்கூடா விலத்தக்கூடா, நீ போனா இயக்கம் அழிஞ்சிடும். என்னடா லூசனல் மாதிரி இங்க இயக்கம் என்றாலையும் நாங்க ஒன்றுக்கும் பயப்பட மாட்டோம், எங்களை உயிர் போனாலும் பரவாயில்ல. உனக்கு பின்னுக்கு தெரிகிற சுரேன் அவனுக்கு எதிராக எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்குது. உனக்கு பின்னுக்கு தெரிகிற சாம், லண்டன்ல இருக்கிற சாம், அடுத்த லண்டன்ல இருக்கிற ரூபன், ரெண்டு பேருக்கும் எதிராக பயங்கர குற்றச்சாட்டு இருக்குது. என்ன குற்றச்சாட்டு? கிளிநொச்சியில இருக்கிற எல்லா நகைக்கடையையும் கொள்ளையடிச்சது. கடைசியா கொள்ளையடிச்சு ஒரு நகைக்கடை ஓனர் அழ அழ அவன் அழ அழ அவன் இந்த 3 பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன விடுங்கடா விடுங்கடா, காசு எடுத்துட்டு நகையை எடுத்துட்டு விடுங்கடான்னு சொன்னா அந்த அந்த தங்கடை காட்டி கொடுத்துருவான், அவன் வந்து வெளியில சொல்லிடுவான்டா, அவனை கொண்டது. அந்த பாவமெல்லாம் விடாது உங்களுக்கு ரெண்டு பேருக்கும், ரூபனுக்கும் சாமுக்கும். அதே மாதிரி அந்த ஒரு இத்தாலியிலேருந்து வந்த பொடியன் கல்யாணம் கட்ட வந்தானாம். 3 பொம்பளை பிள்ளைகள் இருக்கான். அவ எனக்கு தங்கச்சி மாரெல்லாம் 3 பேர் இருக்கிறாங்கடா, நான் கட்டி அதுகளையும் வாழ வைக்கணும், விடுங்கடா விடுங்கடான்னு சொல்ல சொல்ல அந்த ரூபனும் சாமும் சேர்ந்து கொண்டதாம் கிளிநொச்சியில. அவன் வந்து செத்துட்டான். அவனோட குடும்பம் இருக்கு கிளிநொச்சியில. நீங்க 2 பேரும் கிளிநொச்சியில பொறுப்பாளராக இருந்திருக்கீங்க IPKF டைம்ல. அடே நாய்களே, இப்படி சேர்த்த சொத்தெல்லாம் வச்சு நீங்க பெரிய பணக்காரனா வந்து எங்களுக்கு இந்த தமிழனுக்கு உதவி செய்றீங்களா வந்து? அதான்டா அன்னைக்கு ரூபன் சாப்பாடு வண்டி கொடுத்த ட்ரிங்கோ ஆஃபீஸில். நான் அந்த சாப்பாடை வண்டி சாப்பிட இல்லை. எனக்கு இப்போதான் தெரியும் ரூபனை பற்றி, கொஞ்ச நாளைக்கு முதல் இந்த கொலையெல்லாம் செய்திருந்து. நான் நல்ல மனுஷன் தான் இவ்வளோ நாள் பழகின. நான் இப்படிப்பட்ட கேவலம் கட்டவனு நான் பழக மாட்டேன். உண்ட சோத்தும் சாப்பாடும் எனக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து நீதியா வாழணும்னு நினைக்கிறோம். அந்த குரூப் தான் செல்வம் அடைக்கலன். நீயும் இந்த ரூபன் சாம், லண்டன்ல இருக்கிற சாமும் ரூபனும் நினைவு வச்சுக்கொள்ளணும். நீங்க தலைமை குழு உள்ள டெலோவில் இருந்து கொண்டு செல்வம் அடைக்கலனை காப்பாற்ற போறோம் காப்பாற்ற போறோம்னு சொன்னீங்கன்னு சொன்னா, உங்கள்கிட்ட நீங்க வந்து ஃபுட் சிட்டி வச்சிருக்கீங்க லண்டன்ல, எக்கச்சக்கமான சொத்துகள் வச்சிருக்கீங்க. எல்லாமே வந்து ஏழைகள கண்ணீர்ல உழைச்சது. கிளிநொச்சியில ஏழைகள கண்ணீர்ல உழைச்சது. ஏழைகள்ல இல்ல பணக்காரன் அங்க இருக்க எத்தனையோ விதவைகளை உருவாக்கி தாலி அறுத்து உருவாக்கி உழைச்சது. ரெண்டு பேரும் களி சாப்பிடுவீங்க. நீ வந்து விபச்சார நாயே ஓடு, விபச்சார நாயே ஓடு, விபச்சார நாயே ஓடு. நீ ஒன்று ரெண்டு இல்லை, நீ எக்கச்சக்கமான விபச்சார கேஸ் இருக்கு உனக்கு. மன்னார்ல இருக்கிற பிஷப், மன்னார்ல இருக்கிற ஃபாதர்ஸ் இவனுக்கு புத்தி சொல்லுங்க, இந்த கலசரையனுக்கு புத்தி சொல்லுங்க. இல்லாட்டி மன்னார்ல மானமே கப்பல் ஏறும். மன்னார்ல எவ்வளவு ஒழுக்கமுள்ள ஆட்கள் இருக்காங்க. நாங்களும் மன்னார்ல இருந்தாங்க, ஒழுக்கமுள்ள ஃபாதர்ஸ் இருக்கிறாங்க, சிஸ்டர் இருக்கிறாங்க, ஒழுக்கமுள்ள அந்த செத்து போன ராயப்பு ஜோசப்லாம் ஒழுக்கமுள்ள மனுஷன், எவ்வளவு ஒழுக்கமுள்ள கத்தோலிக் மக்கள் இருக்காங்க. உன்ன மாதிரி கெட்ட கேவலம் கெட்டவன் ஒரு ஒரு என்ன செத்த ஈ முழு பரிமள தைலத்தையும் கெடுக்குமாம். நீ செத்த ஈ, மன்னார்ல செத்த ஈ, ஓடு, விட்டுட்டு ஓடு. நீ வந்து ஒழுங்கா இப்ப திருப்பி திருப்பி சூழ்ச்சி செய்யாத. அவன் சுரேஷ்ட சாவுக்கு பின்னுக்கு ரெண்டு மூணு பேர் நிக்கிறாங்க, விட மாட்டோம். அவனுக்கும் காசை கொடுத்து மடக்கி எல்லாத்தையும் பேக்காட்டலாம் நீ உண்ட காசு பலத்தை வச்சு. ஆனா எல்லா இடத்துலயும் உண்ட காசு செல்லுபடி ஆகாது. நீ வந்து செய்த பாவங்கள் உண்ட வாசல் படியில படுத்திருக்கும். நீ உன்னை விட்டு போகாது. நீ எத்தனையோ பாவங்களை செய்துட்டா, விபச்சாரத்துக்காக எத்தனை பேரை கொண்டியோ தெரியாது. நீ வந்து ஓடிரு.
முடியாது. ஒரு பெண்ணை தான் தொடர்பில் இருந்த ஒரு பெண்ணை, அவருடைய வாய்ஸே சொல்லுகிறது, தொடர்பில் இருந்த பெண் ஒருவரை இன்னொருவர் ஆண் கல்யாணம் கட்டுவதற்கு தயாராயின போது அவரை கொலை செஞ்சிருக்கிறார். அதாவது வந்து எப்படி என்றால், நாங்கள் காதலிக்கிற பெண்களை வந்து நன்றாக வாழ வைக்க வேண்டியதுதான் ஒரு காதலனுடைய வேலை. சில வேளைகளில் காதல் பிரிவுகள் வந்து கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அந்த பிரிவுகளின் போது சிந்திக்க வேண்டியது, நானாக இருந்தால் சிந்திக்க வேண்டியது, என்னோடு இருப்பதை விட இன்னொருத்தரோடு இருக்கும்போது அந்த பெண் சந்தோஷமாக இருப்பாளா இல்லையா? ஸோ அந்த காதலை பிரேக் பண்ணலாம். காதல்ன்றது வேற, கள்ள தொடர்புன்றது வேற. சமூகங்களில் அதுகள் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எங்களுடைய சமூகங்களில் இப்போ யூரோப்பில் போனால் it's okay, 50 euro something is done. ஆனால் நாங்கள் ஒரு தமிழர்கள், கலாச்சாரம் உள்ள ஆக்கள். அதுக்காக நான் கலாச்சாரம் கூடினவன் இல்லை. இந்த வீடியோவை பார்த்து போட்டு ஓ செல்வம் அடைக்கலநாதன் எம்பி கள்ளன், கற்பழித்தவன் என்றெல்லாம் குளறதுக்கு குளறவர்களும் கலாச்சாரம் கூடினவர்கள் இல்லை. ஆனால் எங்களோட சமூகத்துக்குள்ள ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. ஆகவே தனிப்பட்ட கருத்துக்களை நீங்கள் சொல்றது உங்களோட கருத்துக்கள். இது கொமெண்ட் கீழே போகணும், உங்களோட என்னுடைய கருத்து, என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அது கொலையாக இருந்தால் அது தண்டிக்கப்பட வேண்டும். அது தற்கொலையாக இருந்தால் தற்கொலைக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. அந்த பெண்ணையும் காணல் என்று சொல்கிறார்கள். ஸோ அவருடைய கட்சியிலிருந்து ஒருவருடைய கருத்துக்கள் வந்திருக்கிறது. அதை இதோட போடுறேன். நீங்கள் தாராளமாக கேட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம். டாக்டர் அர்ச்சுனா.
அர்ஜுனா, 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 அர்ஜுனா. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா. நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது. வாழ்க்கை ஒரு வாழ், நீதான் அதன் முனை.
மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ. தலைவனின் பிள்ளை நீ.